இதோட நட்டு 1.5 மாதம் ஆகுது. அதாவது 45 நாள்லேருந்து 50 நாள் ஆகும். சொர்ண மசூரி ரகம். நாற்று வளராமல் இருந்து நட்ட பயிர் இது. ஸோ அடியில் வந்து வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்குன்ற புண்ணாக்கு கலவைகளை போட்டு நம்ம நடவு பண்ணினது. ப்ளஸ் இந்த பனிக்கு வந்து பாக்டீரியல் நோய் தாக்குச்சு. அதுக்கு கூட நம்ம அடியில் சூடோமோனாஸை போட்டு மேலே பெசிலஸ் சப்டிலிஸ்ன்ற பாக்டீரியா உயிரியை ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதனால் அந்த மஞ்சள் தன்மை நீங்கி இப்போ நல்லா பசுமையாக இருக்குது. இந்த பனின்றது நம்மளை ரொம்பவே எல்லா ஒரு விவசாயியுடைய இந்த ஒரு விவசாயி வந்து இந்த நேரத்துக்கு மழை வரும், பனி பெய்யும்னு ஒரு காலநிலையை அளந்து தான் விவசாயம் பண்ணுவான். பட் இந்த காலநிலை மாற்றம் வந்து ஒரு விவசாயியுடைய சூழ்நிலையை வந்து மாற்றிட்டு பயிருடைய தன்மையே மாற்றிடுது. நம்ம நோட் பண்ணி எல்லாத்தையும் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அழகாக அதை கொண்டு போக முடியும். இதுதான் நம்ம பயிர் அடிக்கடி சுற்றி சுற்றி பார்க்கணும். பார்க்காத பயிர் வந்து பார்க்காத புள்ளையும் பார்க்காத பயிரும் வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க. அதே தான் இங்கேயும் கதை. ஸோ ஒரு 3-4 வருஷமாக நான் பயிர் பண்ணிகிட்டு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஒரு நோய்களையும் அதனுடைய தன்மையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த இடம் வந்து சுத்தமாக பயிரே இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ அந்த பயிர் இல்லாத இடத்துலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு கலப்பு எழுந்து இன்றைக்கி இந்த இடம் ஒரு மினிமலான ஒரு பயிராக தெரியுது. இதுமாதிரி ஒரு 2-3 இடம் வந்து உட்காந்துச்சு ஃபுல்லாகவே. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண மசூரி ஏரியா. இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறது இதிலிருந்து எல்லாமே வந்து RNR. So ஆர்என்ஆருமே வந்து கொஞ்சம் பருவம் தவறி தான் நடவு செஞ்சேன். கார்த்தி மாதம் விட்டுருக்க வேண்டியதை நாங்கள் தையில விட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதையுமே வந்து ஒரு 22 நாளில் நடவு போடுன்னு நாங்கள் சொன்னாங்க. எனக்கு இந்த பயிர் நாற்று வளராதுன்றதுனால நானே இது ஒரு 35வது நாளில் தான் நடவு பண்ணேன் ரெண்டுமே. இது வந்து பார்த்திங்கன்னா நாத்தாங்கால். ஸோ நாத்தாங்கால் கொஞ்சம் எப்போவுமே உட்காந்து தான் எழுந்துக்கும். என்ன காரணம்னு கேட்டால் அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த புண்ணாக்கு போட்டதுன்றதுன்றது எனக்கு கொஞ்சம் கரெக்டாக படுது. பட் அது ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. பட் அதையும் தாண்டி நம்ம அதனுடைய ரிசல்ட்டை பார்க்கறதுக்காக தான் நான் இதை இந்த முறை ட்ரை பண்ணேன். ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போது நல்லாயிருக்கு. எதனால் நான் அதை சொல்கிறேன் பயிர் என்னடா அப்படின்னு கேட்டால், இது தாளடியிலேருந்து வருது.
வேறு ஒன்றும் கிடையாது. தாளடியில் இருக்கும்போது நமக்கு அந்த பயிர் வந்து எப்பவுமே உட்காருன்னுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அந்த தாளடியில் வந்து மக்கறதுக்கு பூமியில் இருக்கிற அந்த யூரியான்னு சொல்லக்கூடிய அந்த நைட்ரஜன் சத்து வந்து அந்த மக்கும் தன்மைக்காக அது யூட்டிலைஸ் ஆகிடும். அதனால தான் நமக்கு பயிருக்குன்னு இருக்கிற மண்ணில் இருக்கிற நைட்ரஜன் சத்து வந்து இல்லாமல் போயிடும். நம்ம அதை ஈடு கட்டுறதுக்கு மீன் அமிலம் யூஸ் பண்ணலாம். நான் மீன் அமிலமும் தண்ணியில் ஆரம்ப காலத்தில் விட்டுட்டு தான் இருந்தேன். நடவு பண்ண ஒரு 15 நாளைக்கு அப்புறம் நான் அதை மீன் அமிலத்தை எல்லா வயலுக்கும் விட ஆரம்பித்தேன். ஸோ அது வந்து எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மக்கும் தன்மைக்கு தேவையான யூரியாவை, அதாவது நைட்ரஜன் சத்தை அது பேலன்ஸ் பண்ணியிருக்கும். ப்ளஸ் பயிருக்கும் தேவையான ஒரு மினிமலான ஒரு நைட்ரஜனையும் கொஞ்சம் பூமியில் விட்டுருக்கும். ஸோ அதனுடைய ரிசல்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் மண்ணோட தன்மையும் பயிரோட தன்மையும் சூழ்நிலையும் அப்படின்னா ஒரு விவசாயி அருமையாக விவசாயம் பண்ண முடியும். வேற ஒன்றும் இல்லை என்பதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம் தானே தவிர இது மட்டுமே உதாரணம் கிடையாது. ஸ்டில் நான் வந்து இன்னும் பழகிட்டு தான் இருக்கேன். விவசாயம் பழகுதான். எப்படி மருத்துவம் பழகு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் விவசாயமும் பழகுதான். எதுவுமே கற்றுக்கிட்டேன் நம்ம கை தேர்ந்துட்டோன்றதெல்லாம் இங்கே கிடையாது. எப்படி ஒரு ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தபடி புது புது நோய்கள் வருது, புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் விவசாயத்திலையும் புது புது அந்த ஒவ்வொரு காலநிலைக்கும் தகுந்தபடி புது புது நோய்கள் வரதான் செய்யும். அதை நம்ம தான் கண்டறிந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம செய்யணும். இதுவுமே கிட்டத்தட்ட மருத்துவமும் விவசாயமும் ஒன்று தான். டாக்டருக்கு படி டாக்டருக்கு படின்னு சொல்கிறது மாதிரி விவசாயமும் படிக்கணும் தான் செய்யணும். வேற ஒன்றும் இல்லை. Thank you. இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த இடம் எல்லாமே வந்து RNR. So இந்த இடம் எப்போவுமே பயிரே எழுந்துக்காது. இந்த முறை கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு துண்டில் மொத்தமாக சத்தே இல்லாமல் இருந்து 2 வருஷமாக இந்த முறை நல்லா கொஞ்சம் எருவில் மக்கும் எருவில் அந்த சூடோமோனாஸ்லாம் கலந்து வேம்லாம் கலந்து போட்டோம். பயிர் கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியுது. நன்றி.